அகப்புற நடுமுதல் அணைவார் புறக்கடை அகப்பட வமைத்த அருட்பெருஞ் ஜோதி. இதில் நடுமுதல் அதாவது தேகநிலையை முதலாகக் கொண்டு அகப்புறம் உள்ளும் புறக்கடை வெளியுமாகக் கூடி பொருந்தியுள்ளதாம். இந்த மனித உடலை புறத்திருத்தும் அகத்திருத்தும் நெருக்கிப் பக்குவப்படுத்துகிறது திருவருள். முடிவில் திருவருளாலே தேகமே அருளொளியுருவாகிடச் செய்யவே பல பிறவியும் அணைந்து கொண்டேயுள்ளனவாம். உடல் சுத்ததிலை பெற்று அழியாதிருக்க இம்மார்க்கம் வழிகாட்டுகின்றது. இதுவே சுத்த சன்மார்க்கம். மற்றும் பழைய நெறி சொல்வது என்ன வென்றால் உடலை நீக்கிவிட்டு பிறவாமலிருக்க வழிகூறுகின்றது. நல்ல வேடிக்கை, நகைச்சுவை. ஒளிரேந்து மருப்புகளிரு மாறு பற்றிய தேய்புரிப் பழங்கயிறு போல விவதுகொய் என் வருத்திய உடம்பே என்று தேய்புரிப் பழங்கயிற்றினார் கூற்றாக மொழியப்பட்டுள்ளது. முதிர்ந்த தேகம் தேய்ந்து போன பலபுரிகளால் திரிக்கப்பட்டுள்ள பழைய கயிறு போன்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இப்படியுள்ள உடலாகிய கயிற்றை இருபுறத்தும் இருகொம்பன் யானைகள் பற்றி இழுத்தால் என்னவாகும்? விரைவிலே அறுந்து போகும் என்பது உலகறிந்ததாம். இம்முறை சன்மார்க்கம் அல்ல, கடவுள் திருவுள்ளமுமல்ல. அருட்பெரும் பதியே அகமும் புறமுமிருந்து விளக்கத்திற்கு தகுந்த உடலும் உடலுக்கு ஏற்ற விளக்க அனுபவமும் ஏற்று ஏற்று வந்து திரைபக்குவம் உண்டாகும்போது இடையில் அருளொளி உடம்பும் அகமும் புறமும் ஞானகத்ததேகமும் சேர்ந்து நித்திய வாழ்வுக்கு வழி செய்து விடுகின்றனவாம். இதுவே சன்மார்க்க சாதனம். என் மார்க்கம் இறப்பை ஒழிக்கும் மார்க்கம். இது சத்தியம் சத்தியம் சத்தியம். இதுவே சமரச சுத்த சன்மார்க்க சாதனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.